தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தொடர்ச்சியா ஆளுங்கட்சியில கூட்டணியில் இருக்கிற யாரும் அண்ணா பல்கலைக்கழகத்தின் மாணவிக்காக போராட்டத்தில் இறங்கலை, ஏன் கேள்வி கூட கேட்கல. இந்த மாதிரி சமயத்தில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதல் முறையாக அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய அந்த மாணவிக்கு நேர் நேர்ந்த கொடுமையை பற்றி அவருடைய பேட்டியில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அதாவது ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும், நாய் கடித்த மாதிரியும் இருக்கணும், கடிக்காத மாதிரி இருக்கணுங்கிற மாதிரி அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு ஒரு மாதிரி உழப்பி விட்டுட்டு போயிருக்கிறார். ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு மேலாக அண்ணா பல்கலைக்கழக மாணவியுடைய பிரச்சனை கிட்டத்தட்ட புதுடெல்லி வரைக்கும் அந்த போராட்டம் நீடித்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய, வட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களிலும் கூட இந்த தாக்கத்தை பார்க்க முடியுது. இந்த மாதிரி நேரத்தில் திமுகவினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்க யாரும் இது பற்றி பேசலை. கூட்டணியில் இருக்கிறவங்கன்னு கிடையாது, திமுக காரவங்களே அதை பற்றி பேசலை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனாலும் வந்து வேற வழி இல்லாமல் ஏதோ விமான நிலையத்திற்கு போகும்போதோ வரும்போதோ எங்கிட்ட ஒரு பக்கமாக அண்ணன் திருமாவளவன் அவர்களை பத்திரிகையாளர் கேட்குறாங்க, இதை வந்து அரசியலாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதையே தான் வந்து கனிமொழியும் சொல்றாங்க, இதை அரசியலாக்காதீங்க அப்படின்னு. இவங்க எதிர்கட்சியா இருந்தப்பெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை அரசியலாக்குனாங்களா இல்லையா? இவங்க மட்டும் சொல்லலைங்க, நீதிமன்றம் கூட என்ன சொல்லுதுன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு இது சம்பந்தமா மாணவிக்கு ஆதரவாக நேர்மையான முறையில் விசாரணை நடக்கணும்னு சொல்லி இன்றைக்கு போராட்டம் நடத்த இருந்த சூழல்ல நீதிமன்றம் அவங்களுக்கு அனுமதியை மறுக்குது. இந்த நீதிமன்றம் இந்த அனுமதியை மறுத்ததுல என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து நீங்க அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு யார் சொல்றா? நீதிபதியும் சொல்றார், நீதிபதி வேல்முருகன் சொல்றார். இது ஒரு நீதிமன்றம் சொல்லக்கூடிய வார்த்தையா? என்ன ஆயிடுச்சுன்னா, அரசியல் செய்வது என்பதே ஒரு செய்யக்கூடாத ஒரு செயலை செய்யற மாதிரியான ஒரு நடைமுறை சொல்லாக மாறிவிட்டது. அரசியல் என்பது ஒரு மாண்பு மிக்கது, உன்னதம் மிக்கது, உண்மையானது, மக்களுக்கானது, ஒரு பொது உடைமையா சித்தாந்தத்திற்குரியது. அப்படியெல்லாம் தாண்டி இப்ப அரசியல் அப்படிங்கிறதே கேவலமாக கொச்சைப்படுத்தக்கூடிய அளவுல வந்து இன்னைக்கு நின்றுச்சு. யாராவது ஒருத்தன் ஏதாவது தவறா சொல்றான், பேசுறான், தவறான ஒரு செயலை செய்யறதுக்கு முற்படுறான் அப்படின்னா உடனே அரசியல் பண்ணாதரா. இன்றைக்கு அது வந்து அரசியல்வாதிகளுமே பயன்படுத்துறாங்க. அக்கா கனிமொழி சொல்றாங்க, இந்த விஷயத்துல அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க. ஆஹ் அண்ணன் திருமாவளவனும் அதே தான் சொல்றாரு, இது அரசியலாக்காதீங்க. இது அரசியலாக்காம என்ன செய்யறது? அரசியல் என்பது என்ன அப்பனா?
இப்ப எல்லா அரசியல் கட்சிகள் தானே இதுக்காக போராடுது. அப்ப அரசியல் கட்சி என்பது அரசியல் செய்யாம வேற என்ன செய்யும்? அப்ப அரசியல் என்ற சொல்லையே ஒரு கேவலமான சொல்லாக, ஒரு குற்ற பின்னணி உள்ள ஒரு சொல்லாக, ஒரு குற்ற சொல்லாக மாத்தி விட்ட அளவிற்கு இந்த திராவிட கட்சிகள் இன்றைக்கு அரசியலை கேவலப்படுத்தி வச்சிருக்குது. நீதிமன்றத்துல நீதிபதி தன்னுடைய தீர்ப்புல சொல்றாரு பாருங்க, இதை அரசியலாக்காதீங்கன்னு. அப்ப எந்த அளவிற்கு அரசியலை விட்டு மக்கள் புறந்தள்ளி, அரசியல் என்பது ஒரு நேர்மையின் வடிவம், ஒரு பொதுமக்களுக்கான ஒரு களம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு அவப்பெயராக, அவச்சொல்லாக அரசியல் என்பது மாறி நிற்குது. இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அதான் சொல்றாரு, இது அரசியலாக்காதீங்க அப்படிங்கிறாரு. அப்புறம் ரொம்ப மென்மையா கையாளுறாரு. நடந்தது வந்து கொடூரமான சம்பவம். ஒரு மாணவியை வற்புறுத்தி பிளாக்மெயில் பண்ணி அந்த பெண்ணினுடைய சம்பந்தம் இல்லாமல் அந்த பெண்ணை வற்புறுத்தி பாலியல் கொடுமைக்கு ஆளாக்கின ஒரு செய்தி அறிந்து வெகுண்டெழுந்திருக்க வேண்டாமா விடுதலை சிறுத்தைகள்? அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம் எல்லாம் எங்க போச்சு? அப்படியே தடவி கொடுக்கிறார் அன்னை திருமா. நாங்கள் இதை சுட்டி காட்டியிருக்கிறோம், அரசுக்கு வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம், இது எங்களுக்கு அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. பள்ளி கல்லூரிகளின் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். என்னையா ஏதோ லேகி எதுவும் விற்கிறீங்களா? ஏதோ லேகி விற்க போற மாதிரி அவன் கூட கொஞ்சம் சத்தமா பேசுவான். பயந்து போய் இருண்டு போய் சுட்டி காட்டி இருக்கிறோம், வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். இதுக்கா இதுக்கு ஒரு அரசியல் கட்சி உங்களுக்கு தேவையா? வெறும் நாலு எம்எல்ஏ ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினருக்காக எவ்வளவு பெரிய புரட்சியாளனாக நீங்கள் உருவாகி வந்த ஒரு தலைவன், ஒரு கட்சியை உருவாக்கிய தலைவன், சுட்டி காட்டுறது அது ஆள் இருக்காங்க சுட்டி காட்டுறதுக்கு. என்ன சுட்டி காட்டினாதான் தெரியுங்கிற அளவுக்கு தான் அப்ப திமுக இருக்குதா? திமுகவுக்கு சுட்டி காமிச்சாதான் தெரியுமா? அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு இந்த விஷயம் இருக்குதா? இதை சுட்டி காட்டுறதுக்குன்னு நீங்க ஒரு ஆள் தேவையா? வேண்டுகோள் ஏன் வேண்டுகோள் விடுக்கிறீங்க? அப்ப ஒழுங்கா செய்யல தானே? அப்ப உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய நீங்கள் எந்த கட்சியில கூட்டணியில இருக்கிறீங்களோ அந்த கட்சி தான் ஆட்சியில இருக்கு. அப்ப அந்த ஆட்சிக்கு வேண்டுகோள் விடுக்கிறீங்கன்னா இந்த ஒரு வார காலமாக இந்த வழக்கு சரியான திசையை நோக்கி போகல, காவல்துறை சரியான நபர்களை கைது செய்யல அப்படிங்கறதான அர்த்தம். எல்லாம் சரியா நடந்துகிட்டு இருந்தா ஆளும் தரப்பு சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலாம்ல. அது என்ன சுட்டி காட்டுகிறேன், அது என்ன வேண்டுகோள் விடுக்கிறேன்? அப்புறம் என்ன சொல்றீங்க? இந்த செயல் ஒரு வாரம் கழிச்சு இந்த செயல் அதிர்ச்சி அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. அப்ப எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கிறதா? எங்களுக்கெல்லாம் சிரிப்பு வருதா? அப்பனா இப்படி எல்லாம் நடக்கணும்னு அப்ப எங்களுக்கெல்லாம் விருப்பம்? மற்றவங்களுக்கெல்லாம் யாருங்க உங்களுக்கு உங்க அதிர்ச்சி உங்க வேதனை யாருக்கு வேணும்? சம்பந்தப்பட்ட குற்றவாளியை பத்தி நீங்க ஏதாவது பேசுறீங்களா? அந்த சார் அப்படிங்கிறத பத்தி நீங்க ஏதாவது பேசுறீங்களா?
அதிர்ச்சி வேதனை எல்லாத்துக்கும் தாங்க இருக்கும். அரசியல் கட்சி நடத்துகிற அரசியல் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய, இன்றும் சொல்ல போனால் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் ஆளுகிற தரப்பினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவருக்கு அதிர்ச்சி நீ வேதனை அளிக்க கூடாது. அதை தாண்டி புரட்சி எடுக்கணும், சங்க பிடிக்கணும். கூட்டணி கட்சி தானே ஸ்டாலின், நீங்க எந்த நேரம் சந்திக்கலாம்ல, போய் சந்திச்சு நீங்க இது சம்பந்தமா பேசி தயவு செய்து அந்த குற்றவாளியை கைது செய்யுங்க, யார் அந்த சார், அந்த சாரை புடிங்கன்னு கேட்கறதுக்கு துப்புள்ள வக்கில்லையா உங்களுக்கு? பள்ளி கல்லூரிகளின் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யணும். யார் உறுதி செய்யணும்? பாராளுமன்றத்தில், ஒன்றிய அரசுல பாராளுமன்றத்தில் போய் உட்காந்துருக்கீங்க, இங்க கூட்டணியில இருக்கீங்க, மாநில கட்சிகள்ல, மாநில ஆட்சியில யாரு பாதுகா எங்க வந்து சொல்றீங்க? பத்திரிகையாளர் வந்து பாதுகாக்கணுமா, இல்ல மக்கள் பாதுகாக்கணுமா? என்ன சொல்ல வரீங்கன்னே புரியலையே. எதுக்கு இப்படி தடவி கொடுத்துட்டு போறீங்க? தெரிஞ்சா தெரியாம ஒரு வார்த்தையை விட்டுருக்கீங்க, அதுக்கு என்ன ஆக போறீங்கன்னு தெரியல. நேர்மையான விசாரணை தேவைன்னு சொல்லியிருக்கீங்க. இதுக்கு நீங்க அங்க என்ன படாத பாடு பட போறீங்கன்னு தெரியல. இருந்தாலும் வாய் தவறி சொல்லிட்டு போயிட்டீங்களான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நல்லா ஈயம் பூசின மாதிரியும் பூசாத மாதிரியும் இது என்னங்கய்யா இது? வேங்க வயலுக்கு அமைதியா இருந்தீங்க, ஏன் உங்க உங்க கட்சியினுடைய கொடிமரத்தையே புடிங்கிட்டு போயிட்டாங்க, அதுக்குமே பேசாம இருந்தீங்க, அதெல்லாம் சரிதான். அப்புறம் ஒரு வார்த்தையை விடுறீங்க, அரசியல் உள்நோக்கம் இல்லாமல் போராடணும். ஒரு பொதுவான ஒரு பிரச்சனை, ஒரு பெண்ணுக்கு ஒரு மாணவிக்கு நடந்த பிரச்சனை, முற்று முழுதுமாக இந்தியாவே அதிர்ந்து நிக்குது. அதுவும் வேற எங்கேயும் நடக்கல, ஒரு பல்கலைக்கழகத்தில் நடக்குது, அதுவும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடக்குது, பல பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்துக்குள்ளே நடக்குது. இது மட்டும் நடக்கல, ஏகப்பட்டது உள்ள நடந்திருக்குங்கிறான். இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் அப்படி மெல்லிசா அப்படி வளைஞ்சு கொடுத்து பேசிட்டு அரசியல் உள்நோக்கமின்றி போராடணும். அது எப்படி அரசியல் உள்நோக்கம் இல்லாம எப்படி போராட முடியும்? ஒரு கட்சி தன்னுடைய அரசியலை நிலைநாட்டிக்கணும்னா இது போன்ற கொடுமைகள்ல இருந்து மக்களை மீட்டெடுக்கிற அரசியலை தவிர வேற என்ன பெரிய அரசியல் இருக்க முடியும்? சம்பந்தப்பட்டவன் ஊமை விழிகள் திரைப்படத்தை போல பண்ணியிருக்கிறான். ஊமை விழிகள் திரைப்படத்துல தான் பாத்தீங்கன்னா வரிசையா ஒரு கொலை நடக்கும். யாரெல்லாம் அங்க முதலிரவுக்கு அந்த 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 விடுதிக்கு அந்த இதுக்கு வந்துட்டு போறாங்களோ, அந்த கடற்கரையில் இருக்கக்கூடிய அந்த ரெசார்ட்டுக்கு வந்துட்டு போறாங்களோ, அவங்களை எல்லாம் ஒவ்வொருத்தரையா கொலை செய்கின்ற அதே போல இவன் அந்த கல்லூரிகள்ல அந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள எந்த மாணவன் எந்த மாணவியோடு இருக்கிறான், எந்த இடத்தில் இருக்கிறான், எத்தனை மணிக்கு இருக்கிறான் என்பதை தினம் தினம் ஆராய்ந்து ஊமை விழிகள்ல நடக்கக்கூடிய ஒரு சீரியல் கொலை போல இவனும் சீரியல் ரேப் பண்ணியிருக்கான்.
இதுக்கெல்லாம் கொதிச்சு எழுந்திருக்காம அண்ணன் திருமா வந்து அப்படியே சுட்டி காட்டியிருக்கிறேன், வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன், அதிர்ச்சி அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. என்னங்கய்யா, அது ஒரு கோடு வச்சிருப்பானா, பொட்டி வந்துருச்சு அப்படின்னு போடுவானா செய்தி. இதுக்குன்னே ஒரு வாட்ஸ்அப் குரூப்பே வச்சிருக்காங்களாம். இந்த மாதிரி பிள்ளைங்க சிக்கிருச்சு அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள. இவனுடைய தொடர் நிகழ்வு இது. யார் ரெண்டு பேர் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்களோ, யார் ரெண்டு பேர் தனிமையில இருக்காங்களோ அவங்கள வீடியோ எடுத்து அவங்கள பிளாக்மெயில் பண்ணி தனக்கும் தனக்கு வேண்டியவர்களுக்கும் சப்ளை செய்யறது. அதற்கான கோடு வேர்டு என்ன தெரியுமா? புதுசா இன்னைக்கு ஒரு புள்ள மாட்டிக்கிட்டான்றதுக்கு பொட்டி வந்திருக்கு, புதுசா பொட்டி வந்திருக்கு. இதையெல்லாம் நீங்க மென்ஷன் பண்ணி பேச தெரியாத ஆளாங்கய்யா திருமாவளவன் அவர்களே. இதையெல்லாம் குறிப்பிட்டு இதையெல்லாம் புள்ளி விவரங்கள் எடுத்து உறக்க பேச தெரியாதவரா திருமா? அதை விட்டுட்டு சுட்டி காட்டியிருக்கிறேன், வேதனை அளிக்கிறது, வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன். என்னங்கய்யா பரதம் ஆடுறதுக்கு என்ன எதுவும் தாளம் போடுறீங்களா? உடனே சொல்றான், எதுக்கு எடுத்தாலும் உடனே பொள்ளாச்சி பொள்ளாச்சி வழக்கு, பொள்ளாச்சி. சரி, பொள்ளாச்சி வழக்கு ஒழுங்கா செய்யல, நாங்களும் தானே சொல்றோம். பொள்ளாச்சியில் நடந்த இதே போல கூட்டு வன்புணர்வு ஏற்புடையதெல்லாம் அன்னைக்கும் போராடணும். அன்னைக்கு இருந்த திமுகவும் போராடுச்சு. அன்னை திருமா அவர்கள் எவ்வி எவ்வி பேசுனீங்க. சரி, நடக்கலையில, அந்த ஆட்சி அதிமுக ஆட்சி தானே, அதுல எந்த விதமான உங்களுக்கு நியாயமும் கிடைக்கல. அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? இப்ப ஆட்சிக்கு வந்து நாலு வருஷத்துக்கு மேல ஆகுதுல, நாலு வருஷத்தை பூர்த்தி பண்ணிட்டீங்கல்ல. இந்த நாலு வருஷமா அந்த பொள்ளாச்சி கேஸை எடுத்து தூசி தட்டி எடுத்து உள்ளதல்லாம என்ன பண்ணீங்க? நீங்க எதுக்கு பொள்ளாச்சி கேஸை பத்தி இப்ப பேசுறீங்க? ஏன் அப்ப இதுக்கு முன்னாலே பேசியிருக்கலாம்ல? நாலு வருஷமா பேசாதத இன்னைக்கு உங்க மேல ஒரு குற்றச்சாட்டை தூக்கி போட்டவனையும் அப்படியே தூக்கி அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டை தூக்கி போட்டா அப்படியே தராசுல ரெண்டும் அப்படியே சரியா நின்னுக்குமா? உங்க வேலை என்ன? நீங்க வந்து நாலு வருஷம் ஆயிடுச்சுல, பொள்ளாச்சி தமிழ்நாட்டுக்குள்ள தானே இருக்கு, தமிழ்நாட்டு காவல்துறைக்குள்ள தானே அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, காவல்துறை தமிழ்நாட்டின் முதல்வருடைய கட்டுப்பாட்டுல தானே இருக்கு. இவ்வளவு நியாயம் பேசுற நீங்க. அன்னைக்கு பொள்ளாச்சியில எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி சிபிஐக்கு மாத்திரன்னு அவரே மாத்தினார்ல, அதே மாதிரி மாத்தி பாருங்க. அந்த பொள்ளாச்சி வழக்குல சிபிஐக்கு எடப்பாடி மாத்தினார்ல, எடப்பாடி சிபிஐக்கு மாத்தினதுக்கு அப்புறம் அதுல ரெண்டு திமுக காரன் மாட்டினான்ல. இப்ப உங்க மேல உங்களுக்கு மடியில கனம் இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு வழியில பயம் இல்லாம நீங்க தூக்கி சிபிஐ கொடுத்துட்டு போயிட வேண்டியதானே? அப்ப என்ன, எல்லாரும் மாட்டிடுவார், அந்த சார் மாட்டிடுவார் முக்கியமா. அந்த சார் மாட்டிட்டாருன்னா என்ன செய்யறது? இதையெல்லாம் சுட்டி காட்டி பேச தெரியாதவரா திருமா? பிளைட் மோட்ல இருந்துச்சு கமிஷனர், அப்படி துள்ளி குதிச்சு நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடிங்கிற மாதிரி, நான் தான் நீதிபதி, நான் தான் நீதிபதினு பிளைட் மோடுங்கிறாரு. நான் ஒண்ணு கேட்கிறேன், பிளைட் மோட்ல போட்டிருந்தாதான் வீடியோ எடுக்கும் போது தொந்தரவு இல்லாம இருக்கும். அதுக்காக என் பிளைட் மோட் போட்டிருக்கலாம்ல, பேசிட்டு போட்டிருக்கலாம்ல. ஏன் பிளைட் மோட்ல போட்டா ஒரு நாள் முழுவதும் பேச முடியாதா? பிளைட் மோட் போடுறதுக்கு முன்னால பேசி இருந்திருக்கலாம், பிளைட் மோட் போட்டுட்டு இந்த வீடியோவை எடுத்ததற்கு பிறகு பேசி இருந்திருக்கலாம் அந்த சார்ட்ட. ஏன் அந்த கோணத்தில் எல்லாம் ஏன் ஆணையாளர் அருண் ஐபிஎஸ் வந்து ஏன் பேச மாட்டேங்கிறாருன்னெல்லாம் கேட்க முடியாதவரா திருமா?
தொடர்ச்சியா ஞானசேகரன் எல்லா அமைச்சர்கள்கிட்டையும் துணை முதலமைச்சர் கூடயும் படங்கள்ல அவங்க போட்ட வெள்ளி மாநாடுல அந்த மாநாட்டினுடைய வேலை பணிகள்ல எல்லாத்திலையும் அவன் இருக்கிறது வருது. ஆனால் அவன் திமுக காரன் இல்லை என்றால் இந்த அமைச்சர் பெருமக்களோடு துணை முதலமைச்சரோடு எல்லாரோடும் நெருங்கி பழகும் போது அவர்கள் பக்கத்துல நிற்கும் போது உளவுத்துறை என்ன செஞ்சுச்சு? I S report இருந்திருக்கும்ல, இவன் மீது இருபது வழக்கு இருக்கு சென்னையில, சென்னை தாண்டி வெளியில வந்து ஆறு வழக்கு இருக்கு, மொத்தம் இருபத்தி ஆறு வழக்கு இருக்கு. இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றவன், குற்ற சரித்திர பதிவேட்டில் இவனுடைய பெயர் இருக்கு. இதெல்லாம் உளவுத்துறைக்கு தெரியாதா? அந்த உளவுத்துறை சொல்லணும்ல, இவன் கூட பக்கத்துல நிக்கிறீங்கல்ல, இவன் இந்த மாதிரி ஆளு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க, இவன் மேல இவ்வளவு பெரிய குற்ற பதிவுகள்லாம் இருக்குதுன்னு ஏன் உளவுத்துறை சொல்லல? இல்ல சொல்லி இருந்து அது பரவாயில்லைன்னு அமைச்சர் பெருமக்கள் நீங்க ஏத்துக்கிட்டீங்களா? மீடியாவுக்கு கமிஷனர் அருண் ஐபிஎஸ் அரசு கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் மீடியாவை சந்திச்சாரா? அப்படி மீடியாவை சந்திப்பதற்கு அரசிடம் அனுமதி கேட்டுட்டு தான் செஞ்சாரு அப்படின்னா அப்ப அந்த ஒற்றை நபர் தான் இதுல இருக்கிறாருங்கிறத அரசு உங்களை சொல்ல சொல்லுச்சா? இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுது? சம்பந்தப்பட்ட மாணவியினுடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பு தரணும்னு. இது எதை குறிக்குது? நிச்சயமா திமுக காரன் போய் அடிப்பான், அந்த குடும்பத்தை போய் தொந்தரவு பண்ணுவான், கொலை செய்வான் தெரியும். அதனாலதான் நீதிமன்றம் சொல்லுது அந்த குடும்பத்திற்கு பாதுகாப்பு கொடுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கேட்டு ஒரு டைல்ஸ் கடை அதிபரை, டபிள்ஸ் டைல்ஸ் கடையினுடைய உரிமையாளரை கடத்திட்டு போன வழக்கு இருக்கு ஞானசேகரன் மீது. கடத்திட்டு போய் இருபத்தஞ்சு லட்சத்தை கேட்டிருக்கான். மேல்மருவத்தூர்ல வச்சு காவல்துறை கையங்களமா புடிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த விஷயம்லாம் உளவுத்துறைக்கு தெரியாதா? அமைச்சர் பெருமக்களுக்கு அந்த செய்தி போய் சேரலையா? துணை முதலமைச்சருக்கு அந்த செய்தி போய் சேரலையா? குற்ற சரித்திர பதிவேட்டில் இருந்து இருபத்தி ஆறு வழக்குகளுக்கு மேல இன்னைக்கு இவ்வளவு பெரிய வழக்குல இந்தியாவே உலகமே பேசக்கூடிய ஒரு வழக்குல மாட்டினதற்கு பிறகும் அவன் மீது ஏன் குண்டாசு போடலேன்னு கேட்கிற தெம்பும் திராணியும் இல்லாத ஆளா திருமாவளவன்? சுட்டிக்காட்டி மட்டும் செல்லக்கூடியவரா திருமாவளவன்? வேண்டுகோள் மட்டுமே விடுக்கக்கூடியவரா திருமாவளவன்? சொல்ல முடியுமா? அப்ப என்ன கூட்டணி, கூட்டு களவாணி. அப்போ நீங்க பேசுற சமூக நீதி, நீங்க பேசுற சனாதானம் எங்க போச்சு? இது குறித்து போராடாத ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்ப அண்ணன் திருமாவளவனுடைய அரசியல் பயணம் எதை நோக்கி போகுது? உங்க சாதிக்கும் பேச மாட்டேங்கிறீங்க, நீங்க சாதிக்கவும் பேச மாட்டேங்கிறீங்க, சமூக நீதிக்காகவும் பேச மாட்டேங்கிறீங்க, கொண்ட கொள்கைக்காகவும் பேச மாட்டேங்கிறீங்க, எதற்குமே பேசாம வெறும் நாலு எம்எல்ஏ ரெண்டு எம்பி, இதுதான் ஒட்டுமொத்தமா. ஒண்ணு உங்க சாதி, அந்த சாதி குறித்து நீங்க கட்சி நடத்துறீங்க, அந்த சாதிக்காத உண்மையா இருங்க. வே ரொம்ப குறைந்தபட்சமா நீங்க மாணவிக்காக ஒண்ணும் கேட்க வேண்டாம், உங்க கொடிமரத்துக்காக எல்லாம் போராட வேணாம். இந்த வேங்க வயல்ல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தவன் எவன்டான்னு கூட உங்க நாளை வந்து புரட்சி பண்ணி அதை வெளியே எடுக்க முடியலன்னா எதற்கும் பயனும் இல்லை. அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், இந்த சொற்களை எல்லாம் கேட்டே இந்த காதுகளுக்கு ரொம்ப வெகு வெகு ஆண்டுகள் ஆயிருச்சு. இதுதான் ஐயா திருமாவளவனுடைய அரசியல் என்றால், அதை சார்ந்தவர்கள், அதை சார்ந்த ஒரு சமூகத்தின் அரசியலாக அது மாறி நிற்கிற அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் சிந்தித்து இனிமேல் அண்ணன் திருமாவளவனுக்கு வாக்களிக்க வேண்டும். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.